லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவரிடம் அங்கித் திவாரி லஞ்சம் பெற்றதாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். இந்த நிலையில் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிக்கு 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவரிடம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைதான அங்கித் திவாரியின் நீதிமன்ற காவல் வரும் 28ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்றதாக கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவரிடம் இருந்து 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக அமலாக்கத்துறை அதிகாரி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் அவருக்கு 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். திண்டுக்கல் அரசு மருத்துவரிடம் 20 லட்சம் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கடந்த 1ஆம் தேதி மதுரை மற்றும் திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் கைது செய்தனர். சுமார் 15 மணி நேர விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஒப்படைத்து 15ஆம் தேதி வரை ஆஜர்பட்டனர். இந்நிலையில் 5ஆம் தேதி அவரது 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலத்தில் வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். நீதிபதி உத்தரவுக்கு அடுத்து சிறையில் அடைக்கப்பட்ட அங்கித் திவாரி உடல்நலம் கருத்தில் கொண்டு மதுரை சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டனர். இதையடுத்து அங்கித் திவாரி சார்பாக பிணை கேட்டு நீதிமன்றத்தில் 5ஆம் தேதி மனு அளித்துள்ளனர். மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்தார். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று நீதிமன்ற காவலில் அங்கித் திவாரி விசாரணைக்காக நீதிமன்ற காவலில் வரும் 2 நாட்கள் கால அவகாசம் கொடுத்த நீதிபதி மோகனா அவர்கள் தற்பொழுது நீதிமன்ற காவலுக்காக 28ஆம் தேதி வரை வைத்துள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.